எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தைச்ச பிளவுஸை பார்க்க போகிறோம். எப்பவுமே இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட பிளவுஸ் பார்ப்போம். இன்னைக்கு ஏன் வந்து எல்லாரோட பிளவுஸும் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா, நாங்கள் ஒரு ரெண்டு டிசைன் கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டு டிசைனை அவங்க அவங்க சூப்பராக அழகாக வந்து தைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால ஒன்றாவே வீடியோ போட போகிறோம். இதில் பேரென்னால் மென்ஷன் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய பிளவுஸ் இருக்கு. செமையாக இருக்குல்ல, நல்ல ஒரு பிரின்ஸ் கட்டில் ஃபுல்லாக ஃப்ரில் வச்ச ஸ்லீவு. சே அழகாக இருக்கே, எனக்கே போட்டு பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது. போட்டு பார்த்துடலாமா? எப்படி இருக்கு? நல்ல ஃப்ராக்ல இருக்கிற மாதிரி க்யூட்டாக இருக்குல்ல. இப்போல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இதுதானே. அடுத்தது நல்ல ஒரு பவு மாதிரி கொடுத்துட்டு லேஸ் ஒர்க்கா ஸ்லீவ் வந்து நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க, பெட்டல் பெட்டலாக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான ஒரு பேட்ச் ஒர்க்கு, ஸ்லீவ் வந்து நல்லா ஒரு பப் ஸ்லீவு. இதில் 2லேருந்து 3 டிசைன் இருக்கும். ஏன்னா நாங்கள் கொடுத்த ஆப்ஷனில் அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ பவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து அம்பர்லா ஸ்லீவ் வச்சுட்டு பின்னாடி வந்து டபுள் கலர் பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிசைன் ரிப்பீட் ஆகும், ஏன்னா நாங்கள் கொடுத்த டிசைன் தானே எல்லாரும் மாற்றி மாற்றி தைச்சிருக்காங்க. அதனால் இது வந்து ஹோம்ஒர்க்கு. இங்கே வந்து அவங்க தைக்கிறது இல்லாமல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹோம்ஒர்க்கும் வந்து கொடுக்குறோம். ஸோ அவங்க இங்கே கற்றுக்கிட்டதை வச்சு அவங்க வீட்லேயே யாரோட ஹெல்ப் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிட்டு வந்த பிளவுஸ் இது. இன்னும் நிறைய தைக்கிறாங்க அவங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்கன்னா 8 டிசைன் 10 டிசைனுக்கு மேலே வந்து அட்வான்ஸ்லேயே வந்து தைக்கிறாங்க. இது போக பேசிக்ஸில். ஸோ இது வந்து ஹோம்ஒர்க் அப்படிங்கிறது ரெகுலராக இருக்கும். எப்பவுமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறது, ஒரு 2 மந்த் நீங்கள் கிளாஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா அதை ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இங்கே தைக்கிற அந்த 2 ஹவர்ஸ் மட்டும் பத்தாது, நீங்கள் வீட்டில் போயும் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும், ஹோம்ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து நிறைய வந்து கற்றுக்க முடியும் அப்படின்னு. செம்மையாக இருக்குல்ல ஃபினிஷிங் எல்லாம். அப்படியே இது ஒன்று மட்டும் வாங்கலேன், காட்டுறேன் பக்கத்தில். இந்த டிசைனில் பாருங்கள், மெயினாக இதோட ஃபினிஷிங் தாங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உன்னோட அளவு கூட மாறலை, ஒரு ஒரு சைஸுமே எவ்வளோ அழகாக எவ்வளோ நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதோட பைப்பிங், இந்த பாட் நெக்கு மாதிரி வந்து பைப்பிங்கு. ஸோ அந்த பாட் நெக்குக்குமே பைப்பிங் கொடுத்து செம்மையாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்கல்ல. டிசைன் மட்டும் பத்தாது, ஒரு ஸ்டூடெண்ட் கற்றுக்குறாங்கன்னா எத்தனை பிளவுஸ் தைச்சாங்க அப்படிங்கிறத விட அவங்க எவ்வளோ ஃபினிஷிங்காக தைச்சாங்க, எவ்வளோ கற்றுக்கிட்டாங்க, எவ்வளோ நாலேஜ் கேதர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதெல்லாம் நாங்கள் செம்மையாக சொல்லிக் கொடுப்போம். ஸோ எங்களோட நெக்ஸ்ட் டெய்லரிங் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டூடெண்ட்டோட இந்த பிளவுஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.